அனைவருக்கும் வணக்கம். Amudham tarot சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்பது ஸ்பிரிச்சுவல் சாவி. ரொம்ப ரொம்ப சந்தோஷம். ஸோ 1000 சப்ஸ்கிரைபர்ஸ் வந்திருக்கீங்க சப்போர்ட் பண்ணதுக்கு. இருந்தாலுமே ஒரு 4-5 டேஸ் நான் பிரேக் விட்டதுக்காகவும் சாரி. அண்ட் ரொம்ப ரொம்ப சந்தோஷம். நிறைய பேருக்கு இந்த ரீடிங்ஸ் எல்லாம் ரெசனேட் ஆகிறதால மட்டும்தான் இவ்வளோ பெரிய சப்போர்ட் கொடுத்துருக்கீங்க. ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணவங்களுக்கும் சரி, சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்களுக்கும் சரி, ரொம்ப ரொம்ப நன்றி. இன்றைக்கான எனர்ஜி ரீடிங் தான் பார்க்க போகிறோம். ஸோ 48 ஹவர்ஸ்க்கு நமக்கு என்ன எனர்ஜி இருக்குது அண்ட் ஸ்பெஷலாக உங்களுக்கு ஸ்பிரிட் கைட் சைடில் இருந்து ஒரு ஸ்பெஷல் மெசேஜ் கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லி தோணுச்சு. ஸோ ஆஸ் யூஷுவல் ஷஃபில் பண்ணி 2 செட் கார்டு எடுத்தாச்சு. செட் 1, செட் 2. உங்களுடைய உள்ளுணர்வாக என்ன சூஸ் பண்ணணும்னு சொல்லி தோணுதோ அந்த கார்டை சூஸ் பண்ணிக்கோங்க. இப்போது செட் 1க்காக போகலாம். இந்த ஸ்பிரிட் கைட் மெசேஜை லாஸ்ட்டாக ஸ்பெஷல் மெசேஜாக தான் ஆட் ஆகும். ஸோ நம்ம டேரோட்ல என்னன்னு சொல்லி பார்த்துருவோம். ஓகே, இவங்களையும் வச்சுருவோம். Knight of Wands, Ten of Pentacles. Wow. Okay. So sometimes வந்து நீங்கள் உங்கள் பொறுமையை ரொம்ப கையாள வேண்டிய நேரமாக இருக்குது. நீங்கள் ரொம்ப நம்பிக்கையான ஆள் தான். எது இருந்தாலும் ரொம்ப ஸ்மார்ட்டாக செய்யக்கூடிய ஹீரோ எனர்ஜி உள்ள கேரக்டர் தான். அதே மாதிரி கம்யூனிகேட் பண்ணுறதுக்கும் உங்களை மாதிரி ஒரு பெஸ்ட்டு பர்சன் இருக்கவே முடியாது. ஸோ உங்களை சுற்றி இருக்கிற இந்த சுச்சுவேஷனில் ஏதோ ஒரு மாற்றம் கண்டிப்பாக வரப்போகுது. அது என்னன்னு சொல்லி நீங்கள் தான் யோசிக்கணும். அதை ரொம்ப சமமாக கொண்டு போகிறதுக்கு அந்த சூழ்நிலையை உங்களால் மட்டும்தான் பேலன்ஸ் பண்ண முடியும். அதுக்காக நீங்கள் சில விஷயங்கள் செய்ய வேண்டியது இருக்கும். அது அவசியமாக கூட இருக்கலாம். அதே மாதிரி நீங்கள் இதுக்கு முன்னாடி என்னென்ன பிளான் போட்டு வச்சுருக்கீங்களோ அதெல்லாமே உங்களுடைய ரொம்ப கடும் முயற்சியால் மட்டும்தான் அது உங்களுக்கு வெற்றியை கொடுக்கும். அதே மாதிரி நீங்கள் எவ்வளோ கடின உழைப்பு இதுக்கு முன்னாடி நீங்கள் போட்டிருக்கீங்களோ அதுக்கான விஷயங்களும் நீங்கள் சீக்கிரமாக ஏர்ன் பண்ண போகிறீங்க. ஒரு முக்கியமான விஷயமா நீங்கள் மேபி ஒரு ட்ராவல் அமையலாம். உங்களுக்கு மிகப்பெரிய மாற்றங்களுக்கான நேரங்களாகவும் இது நிச்சயமாக இருக்குது. வெளிநாட்டு பயணம். அதே மாதிரி உங்கள் குடும்பத்து உறுப்பினர்களோட நீங்கள் ரொம்ப அழகாக டைம் ஸ்பெண்ட் பண்ண வேண்டிய நேரமாக இது இருக்குது. ஏன்னா இங்கே 10 ஆஃப் பென்டகல்ஸ் அப்படி பார்க்கும்போது உங்களுக்கு கண்டிப்பாக உங்களுடைய ஃபேமிலிக்கும் உங்களுக்கும் உங்களுடைய முன்னோர்கள் ஆசீர்வாதங்கள் நிறைஞ்சு இருக்குது அப்படின்னு சொல்ல முடியுது. நீங்கள் ஏதோ ஒரு விஷயம் வந்து உங்களுக்கு ப்ரொடெக்ஷன் இல்லை, அந்த விஷயமா உங்களுக்கு ஏதாவது நம்பிக்கை இல்லை அப்படிலாம் தோணுச்சுன்னா கிடையவே கிடையாது. நீங்கள் ரொம்ப பாதுகாப்பாக இருக்கீங்க. நீங்கள் மட்டும் இல்லை, உங்கள் குடும்பமும் ரொம்ப பாதுகாப்பாக இருக்குது. கூடிய சீக்கிரம் I think உங்கள் வீட்டில் ஏதோ ஒரு சந்தோஷமான விசேஷங்கள் நடக்கிறதுக்கு, ஒரு ஃபங்க்ஷன் வர்றதுக்கான வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்குது. உங்களுக்கு இறை நம்பிக்கை இருக்கும்னு நான் நம்புகிறேன். அப்படி ஒரு வேளை இருந்துச்சுன்னா நீங்கள் வெளியே போக போகிற பயணம் மேபி ஸ்பிரிச்சுவல் டூராக கூட இருக்கலாம். அதுக்கான வாய்ப்பு இங்கே அதிகமாக இருக்குது. ஸோ உங்களை நீங்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக பார்க்கக்கூடிய எனர்ஜியாக இந்த நாள், இந்த 48 மணி நேரம் உங்களுக்கு நிச்சயமாக இருக்கும். ஸோ ஏதோ ஒரு குட்டி லாபம் உங்களை தேடி வரும். அந்த பண சேர்க்கை மூலமாக உங்களுக்குள்ள அவ்வளோ சந்தோஷம், ஆனந்தம் இருக்கும். குடும்பத்துக்காக நீங்கள் செலவு பண்ண போகிற அந்த ஒவ்வொரு நொடியும் ஒவ்வொரு பணமும் அன்பும் நிறைந்த அந்த வாழ்க்கை வந்து ரொம்ப ப்ளசண்ட்டாக இருக்கும் இந்த 48 ஹவர்ஸ். ஸோ இருக்கிறத வச்சு நீங்கள் எவ்வளோ அழகாக உங்கள் லைஃப்பை கொண்டு போக முடியுமோ, லீட் பண்ண முடியுமோ அதை பண்ணுங்கள். ஸோ இங்கே அவங்க 10 ஆஃப் பென்டகல்ஸ் நீங்கள் ஃபேமிலியோடு ஸ்பெண்ட் பண்ணுறதையும் சொல்ல வராங்க. அட் the same time கையில் கிடைக்கிற காசையும் பார்த்து செலவு பண்ணுங்கள் அப்படின்றதையும் இங்கே கொடுத்துருக்காங்க. ஸோ இனி உங்களுக்கு மகிழ்ச்சி தான் அப்படின்னு சொல்லலாம். ஓகே ஃபைன். இந்த கார்டு உங்களுக்கு என்ன சொல்லும்? ஜாய் பாருங்கள். ஸோ ஆல்ரெடி சொன்னதான், கொஞ்சம் பொறுமையாக இந்த எனர்ஜியை பார்த்து இருங்க. ஏன்னா நைட் ஆஃப் வான்ஸ் வந்ததால் உங்களுக்கு வந்து ஏதோ ஒன்று செய்யணும் அப்படின்ற உத்வேகம்லாம் இருக்கும். ஆனால் யாரையும் போட்டு அழுத்தம் கொடுக்காம நீங்கள் அதை ரொம்ப சந்தோஷமாக செலிப்ரேட் பண்ணுங்கள். உங்கள் ஃபேமிலி கூட நீங்கள் ஸ்பெண்ட் பண்ண போகிற நாள் உண்மையிலேயே உங்களுக்கு ஜாய், இந்த சந்தோஷம் நிறைஞ்சு தான் இருக்கும். ஸோ இதுதான் செட் 1 சூஸ் பண்ணவங்களுக்காக டேரட்டில் வந்த மெசேஜும் சரி, அதே மாதிரி ஸ்பிரிட் கைடு உங்களுக்கு கொடுத்த மெசேஜும் சரி. So all the best guys. இதை சூஸ் பண்ணவங்களுக்காக வாழ்த்துக்கள், நன்றியும் கூட. இதை பொருந்துனா எடுத்துக்கோங்க, பொருந்தலைனா தவிர்த்துங்க. Thank you so much. Okay, இப்போ செட் 2 சூஸ் பண்ணவங்களுக்காக என்ன மெசேஜ் கொடுக்குறாங்கன்னு பார்ப்போம். ஸோ ஸ்பிரிட் கைட் மெசேஜ் வந்து நம்ம லாஸ்ட்டில் ஸ்பெஷல் மெசேஜாக பார்க்கலாம். இப்போ டேரோட்டில் உங்களுக்கு என்ன? Wow, Empress and 6 of Wands, சூப்பருங்க. செட் 1 கார்டுமே ரொம்ப ரொம்ப அழகாக மெசேஜ் வந்துச்சு. செட் 2 அதை விட ரொம்ப பிளஸ்ஸிங். நீங்கள் உண்மையிலேயே ரொம்ப ரொம்ப பிளஸ்டு பீப்புள் தான் நான் சொல்லணும். Because empress card அப்படின்னு சொல்லும்போது உங்களை சுற்றி ஒரு அழகான விஷயங்கள் பூத்து குலுங்கிறது. இப்போ அப்படி பார்க்கும்போது நீங்கள் எவ்வளோ அழகாக வண்ணமயமாக இருக்கீங்களோ, உங்களுக்குள்ள அந்த தாய்மை உணர்வு இன்னைக்கு கொஞ்சம் இந்த 48 ஹவர்ஸ் வந்து அவ்வளோ அழகாக நீங்கள் ஃபீல் பண்ணுவீங்க. அதுக்கான எனர்ஜி உங்களுக்கு ரொம்ப அழகாகவே இருக்குது. நீங்கள் அடுத்தவங்கள எவ்வளோ அழகாக டேட்டிக்காக வேலை வாங்கணும் அப்படின்றதெல்லாம் இந்த 48 மணி நேரத்தில் ரொம்ப அழகாக ஷெட்யூல் போட்டு அந்த வேலையெல்லாம் முடிப்பீங்க. பட் உங்கள் ஹெல்த்லேயும் கொஞ்சம் அக்கறை வேணும். ஸோ அந்த குழந்தை வேணும் அப்படின்ற விஷயத்துக்கெல்லாம் எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கவங்களுக்குலாம் ஒரு நல்ல நியூஸ் ஏதோ ஒன்று உங்களை தேடி வரும். இல்லை உங்களுக்கே அந்த வாய்ப்புகள் இருக்குன்ற செய்தியும் உங்களை தேடி வரும். ஸோ வாழ்த்துக்கள். அதே மாதிரி ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம், நீங்கள் ஏதோ ஒரு முடிவுகள் எடுக்கணும் அப்படின்னும் போது உங்களுக்கு உங்கள் உள்ளுணர்வு கரெக்டாக கைட் பண்ணும். பட் நீங்கள் மற்றவங்க அட்வைஸ் கேட்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா உங்களுக்கு யார் ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்காங்கன்னு தோணுதோ அவங்கக்கிட்ட அந்த ஆலோசனைகளை கேட்டு நீங்கள் என்ன முயற்சி பண்ணாலும் அதில் கண்டிப்பாக சக்ஸஸ் பார்ப்பீங்க. ஏன்னா 6 ஆஃப் வான்ஸ், ஸோ வெற்றி வாகை சூடுவீங்க. உங்களை சுற்றின அவ்வளோ விஷயங்கள் இருக்குது. உங்களுடைய பார்வை, உங்களுடைய கட்ஸ் இந்த 48 ஹவர்ஸில் அந்த எனர்ஜிலாம் வேறு லெவலில் இருக்கும். ஸோ நீங்கள் என்ன தான் ஒரு விஷயத்தை எடுத்து நீங்கள் தான் ஹெட்டுன்ற பட்சத்தில் நீங்கள் ஏதோ ஒரு விஷயத்தை லீட் பண்ணிட்டு போகிறீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் எடுக்கிற விஷயங்கள், நீங்கள் எடுக்கிற முடிவுகளுக்கு எல்லாருமே ரொம்ப சப்போர்ட் பண்ணுவாங்க. உங்களுக்கான அபண்டன்ஸ் இந்த 48 ஹவர்ஸில் அந்த எனர்ஜியாக வர்றதுக்கான விஷயங்கள் அவ்வளோ வருது. ஏதாவது ஒரு விஷயம் உங்களுக்கு ரொம்ப ஆனந்தத்தை, நிம்மதியை, சந்தோஷத்தை, நீங்கள் எதிர்பார்த்த வெற்றியை கண்டிப்பாக கொடுக்கும். ஸோ இங்கேயும் ஒரு பயண கார்டு குறிப்பிடுது. ஸோ நீங்கள் எங்கேயாவது ரொம்ப அழகாக ரொம்ப ஜாலியாக உங்களுக்கு ஒரு ஜேர்னி கண்டிப்பாக இருக்கும். ஸோ நீங்கள் ரொம்ப நேர்மையான ஆள், ரொம்ப வலிமையான ஆள். உங்களை நம்பி ஒரு பொறுப்பு கொடுத்தா மற்றவங்களை எப்படி லீட் பண்ணி கொண்டு போகணுன்ற விஷயம்லாம் உங்களுக்கு நல்லாவே தெரியும். ஸோ உங்களை ஆரோக்கியத்தை பொறுத்தவரையும் ரொம்ப அழகான சூழ்நிலை இருக்கும். நீங்கள் மகிழ்ச்சியை மற்றவங்க கிட்ட ரொம்ப சந்தோஷமாகவே பகிர்ந்துக்கிற ஆள் தான். உங்களுக்குள்ளே எந்த ஒளிமறையும் வச்சுக்க மாட்டீங்க. அதே மாதிரி ஏதாவது ஒரு புது விஷயங்கள் நீங்கள் ஒரு ஒப்பந்தம் கொடுக்க போகிறீங்க அப்படின்னாலும் அதுக்கான நல்ல விஷயங்கள்லாம் உங்களை சுற்றி நடக்க போகுது. நிறைய பணத்தடைகள்லாம் இதுக்கு முன்னாடி இருந்திருக்கலாம். ஆனால் இனிமேல் உங்களுக்கு அந்த ஃபினான்ஷியல் க்ரோத்லாம் சூப்பராக இருக்க போகுது. அதுக்கான விஷயங்கள்லாம் இந்த 48 மணி நேரத்துலேயே உங்களுக்கு தெரிய வரும். ஓகேங்களா? So all the best. உங்களுக்காக ஸ்பிரிட் கைடு என்ன மெசேஜ் கொடுக்குறாங்கன்னு சொல்லி பார்ப்போம். என்லைட்மெண்ட், வாவ், இதை விட பிளஸ்ஸிங் என்னங்க இருக்குது? நிச்சயமாக உங்களுக்கான வாழ்க்கை அழகாக உங்கள் குருமார்களோட அனுகிரகம் ஆசீர்வாதத்தால் நீங்கள் நினச்சது எல்லாம் நடக்க போகுதுன்ற ஒரு பெரிய பிளஸ்ஸிங்கே அவங்க கொடுத்துருக்காங்க. ஸோ செட் 2வை சூஸ் பண்ணவங்களுக்கான மெசேஜ் இதுதான். All the best guys, God bless you. இந்த கார்டை சூஸ் பண்ணவங்களுக்கு இந்த விஷயங்கள் பொருந்தனா எடுத்துக்கோங்க, பொருந்தலைனா தவிர்த்துருங்க. Thank you so much.